என் அன்பு பிள்ளையே, மற்றவர்கள் உன்னை எத்தனை வழிகளில் வசைப்பாடினாலும் கண்டனம் செய்தாலும் நீ எதிர்த்து கசப்பாகவோ மனம் புண்படும்படியாகவோ பேசாமல் பொறுமையுடன் அமைதியாக இருந்தாய். உன் மனதை ரணப்படுத்திய பல தோல்விகளும் சில அவமானங்களும் அதை நினைத்தால் இன்றும் எனக்கு கண்ணீர் வருகின்றது குழந்தையே. கவலைப்படாதே. உன் இதயத்தின் சத்தம் எனக்கு நன்றாக கேட்கின்றது. நீ வடித்த கண்ணீரும் நீ பட்ட அவமானங்களும் நீ பெற்ற விருதுகள் நாளைய வெற்றியின் உரங்களாகும். உன்னுடனே இருந்து உன்னை நான் காப்பேன் குழந்தையே. உலகத்தில் இயங்கும் அனைத்தும் எனது கட்டளைப்படித்தான் இயங்கி வருகிறது. காற்று, நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம், ஜீவராசிகள், இப்படி அனைத்தும் எனது விடியலுக்காகவும் அசைவுகளுக்காகவும் தினமும் எனக்காக காத்து கொண்டிருக்கின்றது. நான் அசையாமல் போனால் என்னவாகும்? சற்று நினைத்துப்பார். எனக்கு அழிவு கிடையாது குழந்தையே. நான் உனக்காகவே அவதரித்தவன். உனக்காக உன் கர்ம பலன்கள் விலக இன்றும் ஒரு நாளும் தவறாமல் தினமும் பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கின்றேன். உன் கஷ்டங்களையும் தேவைகளையும் எனது காலடியில் விட்டுவிட்டு நிம்மதியாக இரு. என்னை சரணாகதி அடைந்தால் உன்னை நான் பாதுகாப்பேன். கலங்காமல் இரு குழந்தையே. பிரார்த்தனையும் நம்பிக்கையும் கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள். ஆனால் நிகழவே முடியாத விஷயத்தையும் நிகழ்த்தி காட்டும் வலிமை உடையவை அவை. உன் ரணவலியை நான் அறிவேன். நீ தினமும் என்னிடம் மன்றாடி கேட்கின்றாய், அப்பா, நான் படும் கஷ்டங்களுக்கு முடிவே இல்லையா என்று. உன்னை காயப்படுத்தியவர் உன்னை புரிந்து கொண்டு உன்னுடன் சேரும் காலம் வந்துவிட்டது. பொறுமையாக இரு குழந்தையே. எவரையும் தனக்கேற்ப மாற்ற நினைக்க வேண்டாம். அவர்கள் விருப்பப்படியே விட்டுவிடுங்கள். உங்களை புரிந்தால் நிச்சயமாக விரும்பி வருவார்கள். சூழ்நிலைக்கு ஏற்ப நீ உன் மனதை திடப்படுத்த வேண்டும். அதேபோல் நேர்மையாக பயணித்து தோற்பதும் முடிந்தவரை போராடிய பின் தோற்பதும் வெற்றி பெற்றதற்கு சமம் குழந்தையே. உனக்கு வேண்டியதை நீதான் முயற்சி செய்து அடைய வேண்டும். நான் இருக்கின்ற நிழலாக உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலையை அடைவாய். எத்தனை கனவுகள் உன் வாழ்க்கையில்! உன் கனவுகள் எல்லாவற்றையும் நன்கு அறிந்தவன் நான். அதை தகுந்த நேரத்தில் உனக்கு நிஜமாய் அதை நினைவாக்கி கொடுப்பேன். நீ கேட்டது அனைத்தையும் நான் கொடுப்பேன். என் உதவியையும் அருளையும் அள்ளித்தர நான் காத்திருக்கின்றேன். சிலர் உங்களை மட்டும் தட்டுவார். நீங்கள் உயர்ந்த பின் அவர்களே கையை தட்டுவார்.
நீங்கள் உங்கள் வழிப்பாதையில் போய்க்கொண்டே இருங்கள். விமர்சிப்போரை விட்டுவிடுங்கள். ஏனெனில் அவர்களுக்கு பாதை என்பதே கிடையாது. கலங்காதே குழந்தையே, உனக்காக நான் இருக்கின்றேன். எத்தனை சோதனைகள் வந்தாலும், இடர்பாடுகள் ஆங்காங்கே கிடந்தாலும், உனக்குள் மனம் தளராத உழைப்பு ஒன்று இருக்குமேயானால் உன் எண்ணப்படி நீ உயர்வது நிஜம். காயங்கள் நூறு கண்ட பின்பும் சில உறவுகளை உன் மனம் மறப்பதில்லை. காரணம், அவர்கள் மீதான உன் அன்பு பொய்யில்லை என்பதால். வருந்தாதே, விரைவில் உன் கஷ்டங்கள் தீரும். எனது வழியில் நீ நடந்தால் உனக்கு முன்பாக நடந்து வழியை காட்டுவேன். நீ என்னிடம் வந்தால் உனது துயரை நீக்குவேன், உனது துன்பத்தையும் கரைவேன். நீ என்னை உன்னுடையவனாக நினைத்தால் என்னையே உன்னுள் காண வைப்பேன். உன்னுடைய வாழ்க்கை என்னும் ஓடத்தை என்னிடம் தந்துவிட்டால் இந்த வாழ்வெனும் கடலை கடக்க நான் உதவி புரிவேன் குழந்தையே. இது உன் தந்தையின் சத்திய வாக்கு. இதோ நான் உன் வாசலுக்கே வந்துவிட்டேன். உன் கவலைகள் எல்லாம் தீரும் நாள் இந்த நாள். கொக்கு போல் காத்திருக்காமல் சில இடங்களில் மக்கு போல் கடந்து விடுவதே புத்திசாலித்தனம். எல்லாவற்றையும் எல்லோரிடமும் சொல்ல நினைக்காதே. அனைவருக்கும் கேட்க காதுகள் இருக்கும், ஆனால் மனம் இருக்காது. இதை முதலில் புரிந்து கொள். உன்னுடைய கஷ்டங்களை அனைவரிடமும் கூறாதே குழந்தையே. உன் தந்தை நான் இருக்கின்றேன், என்னிடம் கூறு. நிச்சயமாக உனக்கான தீர்வை நான் கொடுப்பேன். பாவம் நீ பிறர் மீது பாசம் வைத்தே உன்னை நீ தொலைத்து விட்டாய். உன் கண்ணில் எப்போதும் கண்ணீர் துளிகள் ஆறாக பெருகுகிறது. இதையெல்லாம் சமாளிக்கலாம் என ஒரு முறை நினைக்கின்றார், மறுமுறை எப்படி இதை சமாளிப்பேன் என சோர்ந்து போகின்றார். கண்ணீரை துடை குழந்தையே, தைரியமாக இரு. நான் பதில் தருகிறேன். உன்னுடனே இருக்கின்றேன். ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். உன்னை சுற்றியுள்ளவர்கள் உன்னை காயப்படுத்தும் போது நான் அந்த காயத்தை குணப்படுத்துவேன். உன்னை சுற்றியுள்ளவர்கள் உன்னை அவமானப்படுத்தும் போது உன்னை அவர்கள் முன்னால் தலைநிமிர்ந்து வாழ வைப்பேன். கலங்காதே, உன் தகுதியை உயர்த்தி கொண்டே இரு. உன்னை விட்டு எவர் விலகினாலும் அது அவர்களுக்கு இழப்பாகவும் பலவீனமாகவும் முடிய வேண்டும். இதுவும் கடந்து போகும் என்று காத்திருக்காதே. சில பிரச்சனைகளை நாம் தான் கடந்து போக வேண்டும் குழந்தையே. இல்லையென்றால் அவை நம்மை எங்கோ கடத்தி போய்விடும். என் தங்கமே, உன்னை விட்டு நான் எங்கு நகருவேன்? என் குழந்தையை கவனிப்பதைத் தவிர வேறு என்ன வேலை எனக்கு? ஏன் உன்னையே நீ ஏளனமாக கருதுகிறா? நீ யாருக்கும் சளைத்தவர் அல்ல. அறிவிலும் சரி, திறமையிலும் சரி, உனக்கான சாதுரியம் என்பது தனித்துவம் பெற்றது குழந்தையே. உனக்கே உன் திறமை மேல் ஏன் நம்பிக்கை இல்லாமல் இருக்கின்றா?
உனக்கு புரிய வைப்பதற்காகவே சில நிகழ்வுகளை நிகழ்த்துகிறேன். பணத்தை வைத்து எடை போடும் சில பேரிடம் இருந்து உனக்கு அவர்களின் உண்மையான முகத்தை உனக்கு நான் சுட்டிக்காட்டியுள்ளேன். பணம் என்பது வெறும் தாள் மட்டும். அது தான் உயர்வை தருகின்றது என்று நினைப்பவர்களிடம் இருந்து நீ விலகியே இரு குழந்தையே. ஏனென்றால் அவர்கள் உன் உயர்வை பார்த்து பொறாமைப்படக்கூடியவர்களாக இருக்கக்கூடும். அதனால் நீ உன் சுற்று வட்டாரத்தை பார்த்தே வாழ பழகிக்கொள். உன் சூழ்நிலையில் பணம் இல்லாமல் நீ தவிக்கலாம். ஆனால் நிச்சயம் உன் கடன் பிரச்சனைகள் அனைத்து முடியும் நேரத்தை நீ தொட்டுவிட்டாய் குழந்தையே. உன்னை ஒருபோதும் நிர்கதியாய் விடமாட்டேன். என் பிள்ளையின் நிம்மதியில்தான் என் மனநிறைவு அமைந்திருக்கின்றது. நடப்பதை நினைத்து வருந்தாதே. இனி நடக்கவிருப்பது நல்லதாகவே நடக்கும் குழந்தையே. காப்பது எனது கடமை, கேட்பது உனது உரிமை. உன்னுள் தீயை மூட்ட நான் இங்கில்லை. உன்னுள் இருக்கும் தீயை நீயே காண உதவவே நான் இருக்கின்றேன். மனக்குழப்பம் வரும்போது மௌனமாக இரு. மனக்கஷ்டம் வரும்போது தைரியமாக இரு. அமைதியான துணிச்சலுக்கு ஆற்றல் அதிகம். அவசியம் இல்லாதவர்களிடம் உண்மைகளை சொல்லாதே. அவசியமானவர்களிடம் ஒருபோதும் பொய்யை சொல்லாதே. இரண்டுமே உன்னை காலம் கடந்து கண்டிப்பாக காயப்படுத்தும். சோகம் மட்டும் வாழ்க்கை கிடையாது குழந்தையே. சந்தோஷமாகவே என்னாலும் வாழ்ந்திடவும் முடியாது. சிமிட்டும் நம் இமைகள் ஒரு நொடி இருட்டினால்தான் நம்மால் பல நொடி வெளிச்சத்தில் வாழ முடியும். வருடங்கள் மாறுவதால் வாழ்க்கை மாறாது. விடாமுயற்சி இருந்தால் மட்டுமே வாழ்க்கை மாறும். வீழ்வது வெட்கமல்ல, ஆனால் வீழ்ந்தே கிடப்பது தான் வெட்கம். உன் வேண்டுதல் என்றும் வீண் போகாது. தக்க சமயத்தில் என் பதில் உன்னிடத்தில் வரும். அதை எதிர்பார்த்து காத்திரு குழந்தையே. விதியை நோக்காமல் என் உதியை உட்கொண்டால் உன் உடல், மனம், பண கஷ்டங்கள் தீரும். என்னை வணங்கும் நீ நேர காலம் எதுவும் பார்க்க வேண்டியதில்லை. என்னை நினைத்து என் பாதத்தில் அனைத்தையும் சமர்ப்பித்து விட்டு ஆக வேண்டியதைப் பார். என் ஆசிகள் என்றும் உனக்கு உண்டு. நீ உயிராய் நேசித்த உறவு உன்னிடம் வந்து சேரும் நேரம் இது. இந்த வியாழக்கிழமை உன் கையில் கொடுத்து உன்னை மகிழ்ச்சி பொங்க வைக்கப் போகின்றேன். இது உன் தந்தையின் சத்திய வாக்கு குழந்தையே. நீ செல்லும் வாழ்க்கை பாதையில் உனக்கு நல்ல வழிகாட்டியாக நான் இருக்கின்றேன். இன்றைய பொழுதை நீங்களே தீர்மானிக்காதீர்கள். இன்றைய பொழுதை எப்படி மகிழ்ச்சியோடும் புன்னகையோடும் நகர்த்த வேண்டும் என்பதை முடிவு செய்யுங்கள். மீதி அனைத்தும் தானாகவே நடக்கும். எதை கொடுத்து தொடர்ந்து நல்ல பெயர் வாங்க நினைக்கின்றாயோ அதை நீ கொடுக்கும் வரை மட்டுமே நிலைக்கும் என்பதை நினைவில் கொள். பிரச்சனையே இல்லாத ஒரு வாழ்க்கை என்றால் அது மரணம்தான். தடைகளை எதிர்கொண்டு அவற்றை அடக்கி அவற்றின் மீதேறி சவாரி செய்வது தான் மனிதனுக்கு பெருமை குழந்தையே. இவ்வுலகில் மிகவும் சக்தி வாய்ந்த ஒன்று தன்மானம் மட்டுமே. அதை யாருக்காகவும் எப்பொழுதும் விட்டுவிடாதே. விதைகள் கீழ் நோக்கி எரியப்பட்டால்தான் விருட்சங்கள் மேல் நோக்கி வளரும். விழும்போது விதையென விழு, எழும்போது விருட்சமாய் எழு. உடைந்து போக ஆயிரம் காரணங்கள் உண்டு.
உயர்ந்து வர ஒரே வழிதான் தன்னம்பிக்கை. முடியும் என்றால் நிச்சயமாக ஒரு நாள் விடியும் குழந்தையே. நாம் தான் உலகம் என்று நம்பி வரும் உறவை இறுக பிடித்து அணைத்துக் கொள்ளுங்கள். தவற விட்ட பின் கதறி அழுது கேட்டாலும் கிடைக்காது இது போன்ற உண்மையான உறவு. நாம் வாழும் வீட்டில் எத்தனை வசதி இருக்கின்றது என்பதை விட எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கின்றோம் என்பதே முக்கியம். நமக்கு முன் அப்பாவின் வழிகாட்டுதலும் நமக்கு பின் அம்மாவின் பிரார்த்தனையும் இருக்கும் வரையில் நமது வாழ்க்கை பயணம் எப்போதுமே பாதுகாப்புத்தான். தோல்விக்கு இரண்டு காரணம். ஒன்று, யோசிக்காமல் செய்வது. இரண்டு, யோசித்த பின்னும் செய்யாமல் இருப்பது. நீங்கள் என்ன வைத்திருக்கின்றீர்கள் என்பதில் இல்லை மகிழ்ச்சி, நீங்கள் யார் என்பதில் தான் உங்களது மகிழ்ச்சி அடங்கியுள்ளது. செல்வத்தை விட மதிப்பு மிக்கது மகிழ்ச்சி. செல்வத்தை கடனாக வாங்கலாம், ஆனால் மகிழ்ச்சியை யாரிடமும் கடனாக வாங்க முடியாது குழந்தையே. அது உன்னில்தான் உள்ளது. நீ நல்லதையே நினை, நன்மை மட்டும் செய். உனக்கு தீமை வந்தாலும் நீ செய்த நன்மை உன்னை காப்பாற்றும். என் மீது பாரத்தை ஏற்றிவிடு, அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். கலங்காதே குழந்தையே, உனது கஷ்ட காலங்கள் அனைத்தும் தீர்ந்து போனது. தன்னை காயப்படுத்துகின்றான் என்று தெரிந்தாலும் தான் நேசித்தவனை விட்டுக் கொடுக்காமல் வாழ்வது பெண்ணின் குணம். தன்னை ஒரு பெண் நேசிக்கின்றாள் என்று உறுதியானவுடன் அவளை காயப்படுத்த தொடங்கிவிடுகின்றது ஆணின் குணம். தோல்வியின் அடையாளம் தயக்கம், வெற்றியின் அடையாளம் துணிச்சல். துணிந்தவர் தோற்றதில்லை, தயங்கியவர் வென்றதில்லை. என் வைரமே, நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு ஒரு அற்புதத்தை விரைவில் நான் உனக்கு தருவேன். உன்னை கீழே விழ வைக்க ஆயிரம் உறவுகள் இருக்கலாம், ஆனால் உன்னை தூக்கி நிறுத்த நான் ஒருவன் இருக்கேன் என்பதை மறந்து போவாதே. என்றுமே எப்போதுமே என்னுடனே கைவிடாமல் கூட இருந்து காத்தருள் saiappa என்று என்னை வேண்டுகின்றாய் அல்லவா? என் செல்ல பிள்ளையாயிற்றே நீ. எப்படி உன்னை கைவிடுவேன்? நீ எங்கே சென்றாலும் அங்கே உனக்கு துணையாக நான் இருப்பேன் குழந்தையே. உனக்கு வாழ்க்கை துணையாக வரும் நபர் பிரச்சனையில் இருக்கின்றார். உங்கள் இருவருக்கும் பிரச்சனை. என் ஆலயம் வாருங்கள், மனம் விட்டு பேசி வாழ்க்கையில் ஒன்று சேருங்கள். பேசினால் தீராத பிரச்சனை என்று இவ்வுலகில் ஏதுமில்லை குழந்தையே. எண்ணம் போல்தான் வாழ்வு. உன் தேவைகளைப் பற்றி அதிகம் யோசிக்காதே. சரியான நேரத்தில் உனக்கானது உன்னை தேடி வரும். என்னையே நினைத்து என் நாமத்தை உச்சரிக்கும் என் பிள்ளையின் கோரிக்கைகள் அனைத்தும் விரைவில் நிறைவேற்றி கொடுக்கப்படும். உன் விருப்பங்களை நான் எப்படி புறக்கணிப்பது? உன் ஆசை எண்ணம் நிறைவேறும். உன் அடுத்த கண்ணீர் ஆனந்த கண்ணீராக இருக்கும். நான் இருக்க பயம் என் குழந்தையே, கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.